ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து ஆறாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். பார்வண்ண மடமங்கை பனிநன்மாமலர்கிழத்தி நீர்வண்ணன் மார்பகத்தில் இருக்கையை முன் நினைந்தவனூர் கார்வண்ண முதுமுன்னீர் கடல் மல்லைத் தலசயனம் ஆர் எண்ணும் நெஞ்சுடையார் அவர் எம்மை ஆழ்வாரே. பார்வண்ண மடமங்கை பனி நன்மா மலர்கிழத்தி நீர்வண்ணன் மார்பகத்தில் இருக்கையை முன் நினைந்து அவனூர் கார்வண்ண முதுமுன்னீர் கடல் மல்லைத் தலசயனம் ஆர் எண்ணும் நெஞ்சுடையார் அவர் எம்மை ஆழ்வாரே. சாதாரண அர்த்தம் கடல் மல்லை தலசயனத்தை யாரெல்லாம் எண்ணுகின்ற நெஞ்சுடையார்களோ அவர்களெல்லாம் என்னை ஆள்கிறார்கள் அப்படின்னு முடிக்கிறார் இந்த பாசுரத்தை. மேலே என்ன இருக்க பாருங்க. பார்வண்ண மடமங்கை, பார்வண்ண மடமங்கைன்னு பூமி பிராட்டியை சொல்கிறார். பார்னா பூமி, பார்வண்ண மடமங்கை பனி நன் மா மலர் கிழத்தி, தாமரை மலரில் வீற்றிருக்கும் லக்ஷ்மி பிராட்டியை சொல்கிறார் மலர் கிழத்தின்னு. நீர்வண்ணன், இவா ரெண்டு பேரும் நீர்வண்ணன் மார்பகத்தில் இருக்கையை முன் நினைந்து அவனூர். அவன் என்ன பண்ணுறா, இப்படி யோஜனை பண்ணுறான். நீர்வண்ணன் மார்பகத்தில் கடலை போன்ற நிறத்தை உடைய எம்பெருமானுடைய மார்பகத்தில்னு பிரிச்சுக்கணும். மார்புன்னா அவருடைய திருமார்பில் லக்ஷ்மியும், அகத்தில் இடதுகை பக்கம் பூமி பிராட்டியும் இருக்கையை முதலில் நினைந்து அப்படின்னு அர்த்தம். ஸோ யாரை பற்றி சொல்கிறாங்க? எவர்களெல்லாம் எம்பெருமானை பூமி பிராட்டியுடனும் லக்ஷ்மி பிராட்டியுடனும் சேர்ந்து அனுபவிக்கிறார்களோ அவர்களுக்கு தெரியும் பூமி பிராட்டி பெருமானது இடக்கை பக்கத்திலும் லக்ஷ்மி பிராட்டி பெருமானுடைய மார்பிலும் இருக்கிறார்கள் என்று. அந்த யோஜனையோடு சேர்ந்து முன் நினைந்து அவனூர், அப்படியா இதை முதலில் மனசில் நிறுத்திண்டு அவனூர் அவனுடைய ஊரான கார் வண்ண முதுமுன்னீர் கடல் மல்லை தல சயனம். வேற ஒன்றும் இல்லை, முது முன்னீர்னா கடல் தான், கார் வண்ணனா மேகத்தை போன்ற நிறத்தை உடைய இந்த கடலுக்கு கடல் கரையில் இருக்கும் கடல் மல்லை தலசயனம் ஆர் எண்ணும் நெஞ்சுடையார். இவ்வாறு யார் எண்ணுகிறார்களோ அவர்கள் என்னை ஆழ்வாரே. நெஞ்சுடையார் அவர் எம்மை ஆழ்வாரே. அவர்கள் எம்மை ஆழ்வார்கள். அவர்களுக்கு குடிமக்கள் நான், அவர்களால் ஆளப்படுகின்றவர்கள் நான் முடிக்கிறார்.
இதில் என்ன விசேஷம்னா, பெரும் கடல் மல்லை தன சயனத்தை மாத்திரம் நினச்சிக்கலாவா, அங்கே இருக்கிற பெருமாளை பற்றி நினச்சிக்கிறா. பெருமாளை பற்றி மாத்திரம் நினச்சிக்கல, பூமி பிராட்டியையும் லக்ஷ்மி பிராட்டியும் சேர்ந்து நினைத்துக்கிறான். லக்ஷ்மி பிராட்டி எங்கே இருக்கான்னு நினச்சிக்கிறான், பூமி பிராட்டி பக்கத்தில் இருக்கிறதையும் கற்பனை பண்ணிக்கிறான். இப்படியெல்லாம் யோஜனை யார் பண்ணுறாலோ அவர்கள் எம்மை ஆழ்வாரே அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கலாம். இதில் இந்த மார்பகத்தில்ங்கிறது மார்பு அப்படின்னு மார்பிலே இருக்கா லக்ஷ்மி பிராட்டி. அகத்தில்னா பக்கத்தில், இடதுகை பக்கத்தில் பூமி பிராட்டி இருக்கிறார். இவ ரெண்டு பேரோட விசேஷத்தெல்லாம் வியாக்கியானத்தில் எழுதியிருக்கான். நம்ம செய்கிற குறைகளெல்லாம் லக்ஷ்மி பிராட்டி வந்து முற்றுங்கோ அவரை சரி பண்ணிடலாம், அவர் நல்லவர் தான், அவருக்கு பனிஷ்மெண்ட் வேண்டான்னு பெருமாள்கிட்ட சொல்கிற மாதிரியும், பூமி பிராட்டி பொறுமை என்னன்னு காமிச்சு கொடுத்துட்டே இருப்பானான். அது தக்ஷாந்தி சம்பர்த்தினி, அவனுடைய பொறுமையை வளர்த்து கொண்டிருப்பாள் பூமி பிராட்டி. ஸோ ரெண்டு பேர் இருக்கிறதுனால நம்மக்கிட்ட அபராதங்கள் இருந்தாலும் நம்ம பெருமானை ரொம்ப சுலபமாக அப்ரோச் பண்ணலாம். அவன் மன்னித்து விடுவான், நம்மை மன்னித்து அருளும் செய்வான் அப்படிங்கிற கான்ஃபிடென்ஸோடு இருப்பாவா. அப்படிப்பட்ட நெஞ்சுடையார் எமக்கு அவருக்கு அவருடைய எம்மை ஆழ்வாரே அப்படின்னு முடிக்கிறார். புரியுறதா உங்களுக்கு? இதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கோங்க மனசில். பாசுரத்தை ஒருத்தரம் படிச்சுடலாமா? பார்வண்ண மடமங்கை பனி நன்மா மலர்கிழத்தி நீர் வண்ணன் மார்பகத்தில் இருக்கையை முன் நினைந்து அவனூர் கார் வண்ண முதுமுன்னீர் கடல் மல்லை தலசயனம் ஆர் எண்ணும் நெஞ்சுடையார் அவர் எம்மை ஆழ்வாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.